ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்குன்னா ப்ரோமோ பார்க்கலாமாங்க. எங்கள் சேது பார்த்தீங்கன்னா அங்கே செல்லப்பாண்டியை எங்கள் வீட்டுக்குள்ளேயே வராத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அங்கே வாசல் வெளியவே நிற்க வச்சு அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சாபுத்திரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே செல்லப்பாண்டியை நீ இந்த வீட்டுக்கு வரத்துக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு என்ன மூஞ்ச வச்சுட்டு வந்திருக்க, சூடு சோரணையாக இருந்தால் இந்த வீட்டுக்கு யாரும் இது மாதிரி இது ஒரு தப்பை செஞ்சுட்டு வந்து நிற்க மாட்டாங்க. இங்கே எங்கள் அண்ணனுக்கு நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க தெரியுமா, இப்படி பண்ணிட்டுமே நீ இந்த வீட்டுக்கு அசிங்கம் இல்லாமல் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரி கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சேதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே என் கண்ணு முன்னாடியே நிற்காத செல்லப்பாண்டி, ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்ச்செல்விக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அவங்க எதுக்கு போனோம், அவங்க பாட்டியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மனசு கஷ்டமாக வந்திருந்தா நீங்கள் அவரை பேசி இன்னும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அவர் அப்பத்தாவை தான் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. இந்த வீட்டில் அவங்க உள்ளே வரத்துக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. இன்றைக்கி வரையுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் எனக்கு தாலி கட்டினா நான் புண்டாட்டி, அவங்களுக்கு இந்த வீட்டில் உள்ளே வரத்துக்கு எல்லா தகுதியும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே சாபுத்திரியுமே பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தப்பு செஞ்சவங்கெல்லாம் வீட்டில் உள்ளே விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாபுத்திரி கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படின்னு பார்த்தா இந்த வீட்டில் யாருமே தப்பு பண்ணலையா, அங்கே ராஜாங்கம் மாமா மேலே எல்லாருமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய தப்பு, அவங்களுக்கு மரியாதை குறைவாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நிறைய பேர் நிறைய பண்ணியிருக்காங்க. அப்படி சொல்லப்போனால் அவங்கள கூட தான் வெளியே துரத்தணும், ஏன் எதுக்கு உள்ளே வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே சாபத்திரிக்கு இதுக்கு மேலே நம்ம பேசணும்னா நம்மளை வீட்டு வீட்டு துரத்திடுவாங்க போல், நம்ம சைலண்டாக நழுவிக்கிறதே மேலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைலண்டாகி வந்துடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சேதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எதுவுமே பேசலைனாலுமே இங்கே அவன் இங்கே உள்ளவே வரக்கூடாது, அது நான் ஒரே முடிவு எடுத்தால் முடிவு எடுத்தது தான், அவங்க உள்ளவே வரவே கூடாது, அப்படி என்னை மீறி உள்ளே வந்தாங்கன்னா இங்கே நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்ச்செல்வி அவங்க இங்கே தான் இருப்பாங்க. நான் ராஜாங்கத்துக்கிட்ட போய் தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா மாமா அவங்க அப்பத்தாவை பார்த்துட்டு போகிறதுக்காக ரொம்பவே வருத்தமாகவும் வந்திருக்காங்க, அவங்கள போய் உள்ளே வர விடாமல் இவங்க என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கங்கிட்ட சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா அங்கே சேதுக்கிட்ட, சேது அமைதியாக வந்து உக்காருறியா என்ன, நான் சொல்கிறத கேட்கவே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா அங்கே சேதை கூட்டு உட்கார வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வி சொன்ன மாதிரி இங்கே அவங்களுமே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவும் அங்கே அப்பாத்தாவை பார்த்துட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சண்டையை தமிழ்ச்செல்வி ஒரு பிரச்சனை இல்லாமல் சால்வ் பண்ணிட்டா. அவளும் இங்கே சேதும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தான் நம்ம இது மாதிரி முடிவு பண்ணியிருக்கு. அங்கே நம்ம இது மாதிரி நடிக்கிறோன்னு தெரிஞ்ச விஷயங்க எல்லாருக்கும் தெரிய வந்துச்சுன்னா அங்கே பெரிய பிரச்சனையே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கு. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே கருப்பு கிட்ட கூப்பிட்டு, கருப்பு இங்கே என்னால் எல்லாருக்குமே சண்டை வந்துடும் போல், இங்கே ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு கோபத்தில் இருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் ஒரு சைடில் இருந்தாலுமே இவங்களுக்கு என் மேலே என்கிட்ட இருக்கிற சொத்து மேலே ஆசை. இங்கே சாபத்திற்கும் ஈஸ்வரிக்கும் நான் செத்துட்டதும் என்னென்ன சொல்லி அழுறாங்க பாருங்கள். நான் இல்லைன்னு சாட்சி சொல்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் எடுத்து விட்டுருக்காங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் நான் ஏதோ ஒன்று இருக்குது, நான் முழிச்சு மட்டும் வரட்டும், அப்போ இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோமாவும் ஓரமாக உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.